நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பெண்களுக்கு 3 லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன், மேலும் 50,000 இலவச மானியம் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மத்திய அரசு செயல்படுத்தி வரக்கூடிய திட்டங்களால் நாட்டு மக்கள் பெரிதும் பயனடைந்து வருகின்றனர். குழந்தைகள் முதல் மூத்த குடிமக்கள் வரை அனைவரும் பயன்பெறும் வகையில் பல நலத்திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக பெண்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் வகையில் சேமிப்பு திட்டங்கள், மானியத்துடன் கடனுதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஆண்களுக்கு நிகராக பொருளாதாரத்தில் பெண்களும் முன்னேற்றத்தை கண்டு வருகின்றனர். அந்த வகையில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த பெண்களுக்காக PM Ajay, அதாவது பிரதான் மந்திரி அனுசுசித் ஜாதி அபியுதாய் யோஜனா என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டமானது கடந்த 2021 மற்றும் 2022ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. PM Ajay திட்டமானது பெண்கள் சுயதொழில் தொடங்குவதற்கு 1 லட்சம் ரூபாய் கடனுதவியை வழங்குகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கடன் பெறுவதற்கு 50% மானியம், அதாவது 50,000 ரூபாயை மட்டுமே திருப்பி செலுத்தினால் போதும். இதில் எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவை சேர்ந்த பெண்களுக்கு துவாரகா திட்டத்தின் மூலமாக 3 லட்சம் ரூபாய் வரை வட்டியில்லா கடன் வழங்கப்படுகிறது. பெண்கள் சுயமாக வேலை வாய்ப்பை உருவாக்கிக் கொள்வதற்காக இந்த மானியம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வருமான வரம்பு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. இருப்பினும் ஆண்டு வருமானமானது 2,50,000க்கு கீழ் இருக்கும் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். விருப்பமுள்ள பெண்கள் பொது சேவை மையம் அல்லது பொது சேவை மையத்திற்கு சென்று ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்கள் அமலில் இருக்கு. அந்த வகையில் PM Ajay அப்படின்ற திட்டத்தை பற்றி இன்னைக்கு பார்த்தோம். அண்ட் வந்து துவாரகா அப்படிங்கிற திட்டம் பற்றி பார்த்தோம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தில் போயிட்டு மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.